வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்னடா காலையிலே இந்த இந்த இடத்துலலாம் அப்படியே கீழெல்லாம் காலையில் காமிச்சுன்னு நினச்சிட்டுருக்கீங்க. ஒன்றும் கிடையாது. எஸ்டி கொரியர் நேற்று நைட்டு எங்கள் நானும் ஒய்ஃபும் தான் வந்தோம். கொரியர் பண்ணோம். கொரியர் பண்ணிவிட்டு கையில் பேரன் வச்சுருந்தோம். இங்கே வண்டி இந்த இடத்துல தான் வண்டி நிற்க வச்சுருந்தோம். பேரன் என்ன பண்ணால், காதில் இருக்கிறத கம்மலை பிடுங்கினான். அது கவனிக்கலை. அப்புறம் வீட்டில் போய் பார்த்தா அந்த தொங்கும் இல்லையா, ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக இங்கே தேடணும். சரி பகலில் கிடைக்குமா கிடைக்காத நப்பாசு தான் தேடி பார்த்தேன். கோல்டெல்லாம் தொலைஞ்சா கிடைக்குமா? போன வீட்டில் நான் சொல்லியிருப்பேன், அந்த ஒரு அவேர்னஸ் தான், தொங்குறதை வச்சுன்னு குழந்தை எங்கேயும் கூட்டின்னு போகக்கூடாதுன்ட்டு. சரி பார்த்தீங்கன்னா கிடக்குமான்ட்டு கிடக்கல. இந்த இடத்துல தான் கடைசியில் இங்கேருந்து அந்த இங்கே லாஸ்ட்டில் போயிட்டு ஒரு கக்கன் பிரிட்ஜ் இருக்கும், அது வரைக்கும் தேடின்னு போனோம். பட் கிடைக்கவே இல்லை. சரி பார்க்கலாம், மறுபடியும் ட்ரை பண்ணுறேன், மேபி கிடைக்கும் நப்பாசை தான், அதை தேடி பார்த்துன்னு போயின்னு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் கிடைக்குதான்ட்டு. ஓகே சொல்லியிருப்போம். இந்த இடத்துல எங்கன்னா ஊந்துருக்கும், இந்த பள்ளத்தில் தான் நான் தேடிக்கிட்டு பார்த்தாச்சு. நைட்டு தேடினா கண்ணு தெரில. சரி பகல் எங்கன்னா கிடைக்குமான்னு பார்க்குறேன் நான். இல்லை, இந்த ரோடு ஃபுல்லாக தேடி பார்த்துன்னு போயிட்டோம். இங்கே கொஞ்ச நேரம் நின்றுந்தோம். சரி உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுதா பாருங்கள், வீடு ஏதாச்சும் சிக்குதான்னு பார்க்குறேன். இந்த ரோடு ஃபுல்லாக தேடி பார்த்தேன் நைட்டு. ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருந்தது. அதான் சரி கொஞ்சம் சீக்கிரம் தேடலான்ட்டு தான். நைட்டு இங்கெல்லாம் இருட்டாக இருந்துச்சு. சரி அப்படியே பார்த்துட்டு வரேன் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு. இந்த அப்படியே இந்த ரோட்டில் தான் வந்தோம் கடைசியில் வரப்போ. இருக்குமா அந்த பெருக்கிறவங்கம்மா இவ்வளோ அவங்க கூட பெருக்கிறப்ப கவனிக்காம எடுத்து உள்ளே போட்டுருக்கலாம்.
கடைசியில் இன்னும் மாவு கூட வாங்கிட்டேன் நான். இங்கே மாவு வாங்கின இடத்துலையும் அப்படியே பார்த்தா ஃபுல்லாக தேடி பார்த்தா எங்கேயும் கிடைக்கல. எல்லாம் பெருகிட்டு இருக்காங்க, எல்லாம் பெருகிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய குப்பையில் வாரி போட கூட தெரியாது. சரி, நம்மளுக்கு கிடைக்குன்னா தான் கிடைக்கும். கடைக்கு வேலை சுற்றி பார்த்துட்டேன். சரி போனால் போச்சுன்னு விட்டுடலாம். ஆனால் என் ஒய்ஃபு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. நேற்று நைட்டு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு ஒய்ஃபுக்கு. அதே நினச்சிட்டு இருக்காங்க. செம்ம பசியில் வீட்டுக்கு வந்தாங்க. தொலைஞ்ச உடனே பசியே இல்லை, நைட்டு சாப்பிடவே இல்லை அவங்க. சரி மறுபடியும் அவங்களுக்கோசம் போய் தேடி தேடி பார்த்தேன். பாக்கெட்லேருந்து ஒரு நூறுரூவா தொ பாக்கெட்லேருந்து ஒரு நூறுரூவா தொலைஞ்சா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஐநூறுரூவா தொலைஞ்சா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது கிட்டத்தட்ட மாதம் மாதம் ஜிஆர்டியில் மாதம் ரெண்டாயிரம் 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 போட்டு பதினோரு மாதம் சேர்த்து வச்சு அந்த காசில் வாங்கினது தான். அதான் அவங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்கள வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, வேலைக்கும் போகிறது இல்லையா. ஸோ அந்த ரெண்டாயிரம்ன்றது அவங்களுக்கு பெரிய காசு. ரெண்டாயிரம் இல்லை, கால் சவரம் கால் சவரம் எவ்வளோ இருக்கும்? பதினஞ்சாயிரம் இருக்குமா? அதான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்ன பண்ணுறது. சரி காலையில் எழுந்திரிச்சு நான் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்டேன். இனிமேல் போய் தம்பியை பார்க்கணும். சரி பால் மாவு வாங்கலாம்னு பார்த்தேன். யாருன்னா பார்த்தா தருவாங்களா தெரில. சரி மீன் இருக்கா பார்க்கலாம். இவ்வளோ கூட்டமாக இருக்கு. விலை மீன் இருக்கா ஊடா இருக்கான்னு தெரியல. ஊடா கிலோ எவ்வளோப்பா? ஆமாம் மூணு. சரி ஒரு கிலோ போட்டுப்பா. பெரிய மீனாக போட்டுரு. ஊடா ஒன்று ஒன்று எடுத்து காமி முடியுமா? கிட்ட வர முடியல. அப்படியே காமி. ஆ right okay. தம்பி இந்தா தம்பி பெரிய மீனாக போட்டு ஒரு கிலோ. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வரேன். Okay okay. கிட்ட கூட போகல, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது. சரி ஓகே, மீன் வாங்கியாச்சு. அடுத்து நேராக சிக்கன் கடைக்கு போயிட்டு நம்மளும் ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்க வேண்டியது தான். நம்மளுக்கு சிக்கன் தான், மீன் நம்மளுக்கு சாப்பிடவும் பிடிக்காது, ஆக்சுவலாக பிடிக்காது நம்மளுக்கு. ஸோ வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இனிமேல் தம்பி போய் குளிப்பாட்டணும். இனிமேல்ட்டு சிக்கன் ஒரு நூறுரூவாக்கு நம்மளுக்கு போதும். அவ்வளோதான். சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே சாப்பிட்டு குடிக்கணும். முன்னாடி முருகன் வணக்கம். ஒரு நூறுரூவா சிக்கன் போட்டிருப்பா. ஆ தம்பி சிக்கன் கிலோ எவ்வளோப்பா?
சிக்கன் இரநூத்தி நாற்பது ரூபாண்ணே.
ஆ சரிப்பா, ஒரு நூறுரூவா போட்டு விட்டு போதும்.
இப்போ ஒன்றும் இல்லை, சிக்கன் அப்படியே ஒரு சூப் மாதிரி போட்டு அப்படியே அரை கிலோ சிக்கன் மதியானம் காலி பண்ண வேண்டியதுதான். நேற்று சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு சாப்பிட்டது, இதோட காலைல பத்து மணி தான் ரிட்டன் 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 வாயில் வரல, ஃபாஸ்டிங் அவ்வளோதான். வெள்ளை பூசணிக்காய் மட்டும் தான் வாங்கணும். ரெண்டு மூணு கடையில் முழுசாக தான் இருக்குன்றாங்க. இந்த கடையில் பத்து போட்டிருக்கான்னு பார்க்கணும். ஆ ஓகே, சிக்கன் எடுத்துன்னு போய் வச்சுட்டு தம்பியை குளிப்பாட்டு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் கழிச்சு மீன் போய் வாங்கி வரணும். ஒரே கூட்டமாக இருக்குது. மீன் வாங்க தான் ரொம்ப கடுப்பாக இருக்குது நம்மளுக்கு, ஒரே கூட்டமாக இருக்கும். அதான் ஒரு மணி நேரம் கழிச்சு வரம்பான்ட்டேன், பொறுமையாக போட்டு வைப்பான்ட்டேன். ஊடா நான் விலை மீன் கேட்டேன், விலை மீன் இல்லை, ஊடா தான் இருக்குன்னாங்க. சரி போகலாம் வாங்க. ஸ்கூல் இருக்கிறதால எப்பவுமே இங்கே பயங்கர டிராஃபிக் ஆகும் இங்கே. ஸோ பூசணிக்காய் வாங்கியாச்சு. முப்பத்தேழு ரூபா அந்த பூசணிக்காய். இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாள் வச்சுப்பேன். நல்லா பெருசாக தான் இருக்குது. அப்பாடி கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன். நைட்டு கண்ணு தெரில எனக்கு எங்கே வந்துச்சுன்ட்டு. தேடி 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 பார்த்தா எங்கேயும் கிடைக்கவே இல்லை. ஒரு மூணு சவரம் நாலு சவரம் ரெண்டு சவரம் போலீஸில் போய் சொல்லலாம். சிசிடிவி கேமரா பார்த்துட்டு ஏன்னா குனிகிறப்போ எடுக்கிறப்போ பார்த்து சொல்லலாம். இது கால் சவரம் தானே, போனால் திட்டுவாங்க, போயா சொல்லி திட்டுவாங்க. அது வசந்தான். சரி போட்டோம், என்ன பண்ணுறது. ஃபுல்லாக தேடிட்டேங்க. ஒருவேளை பையனுடைய ட்ரெஸ்ஸில் பேரனுடைய ட்ரெஸ்ஸு வந்துருக்கான், ஃபுல்லாக செக் பண்ணி வச்சு அதுலேயும் இல்லை. கிரவுண்டு ஃபுல்லாக இப்போ நான் போய் போய் தேட்டு வந்தேன். ஏன்னா ஒரு ஓரத்தில் கிடக்குமா, ஏன்னா பெருக்கிட்டு இருப்பாங்களா சொல்லிட்டு. சரி பெருக்கிற அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா பார்த்துக்கலாம். ஐயோ எப்படிப்பா பார்க்குறதுன்றாங்க. என்ன அதுதான் நான் உஷாராக இருக்கணும். இந்த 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 ஜிமிக்கி மாதிரி தொங்குறது அழகாக இருக்கணும் போட்டால் அழகு தான் ஆபத்து. அநியாயம் போச்சா. சரி போனால் போட்டுன்னு விட்டுடலாம். ஆனால் எப்படி சொல்கிறா சொல்கிறேன் இல்லையா, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் எங்கேயும் போகாதுங்க. ஆ இந்த வரேன் சூரி. ஆ சரி சரி, அதெல்லாம் திரும்ப வந்துடும். இன்னும் சொல்லுவாங்க, அடிக்கடி நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நியாயமாக சம்பாரிச்ச காசே நிற்க மாட்டேங்குது, அநியாயமாக சம்பாரிச்சா எடுப்பா நிற்கும். நிறைய பேர் நான் சொல்லி பார்த்துருக்கேன். இதை சொன்னவங்கன்னா காய்கறி விற்கிறவங்க, கிழங்கு விற்கிறவங்க, இலந்தம்பழம் விற்கிறவங்க, ரோட்டில் வந்து கீரை தள்ளுன்னு போகிறவங்க, இந்த இவங்க தான் இந்த டைலாக் பண்ணுவாங்க. இந்த இதான் இவங்கெல்லாம் தான் இந்த டைலாக் சொல்லுவாங்க. எப்பா க ஒரு கஷ்டப்பட்டு காசு தான் நிற்க மாட்டேங்குது, அநியாயமாக சம்பாரிச்ச காசு நிற்குமான்னு கேட்பாங்க. அநியாயமாக சம்பாரிச்ச காசு தான் இந்த காலத்தில் எல்லார் கையிலும் நிற்குது. கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு தான் அநியாயமாக போகுது. ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். என்னங்க பண்ணுறது? சரி இன்னும் முயற்சி பண்ணுறேன். இப்போது தம்பியை குளிப்பாட்டிட்டு என்ன பண்ணுறது? தம்பிக்குள்கிட்ட பாட்டு போய் மறுபடியும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். எனக்கு நப்பாசை தான் எங்கே கிடைக்குமா கிடையாதுன்ட்டு. சரி பார்க்கலாம். சூரிய பாத்ரூம் போறியா? சரி போ. மணி கிட்டத்தட்ட பத்து கிட்ட ஆக போகுது. ஒரு பூசியை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, இப்போ போயிட்டு தம்பி குளிப்பாட்டு ஒரு பூசணிக்காய் ஜூஸ் போட்டு சாப்பிட்ருவேன். ஒரு பதினோரு மணிக்கா ஒரு ரெண்டு தோசை, அப்புறம் ரெண்டு மணிக்கா ஏதோ ஒரு தோசை இல்லைன்னா சப்பாத்தி. சாயங்காலம் அஞ்சரை மணிக்குள்ளே ஒரு தோசைனா சப்பாத்தினா அவ்வளோதான், அவ்வளோதான். இதோட நாளைக்கு காலைல பத்து மணிக்கு தான். சாரி, இன்றைக்கி மதியானம் தோசையோட சிக்கன் சிக்கன் ஒரு அப்படியே வேக வச்சுட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு suresh babu குழம்புத்தூள் போட்டு ஏதோ ஒன்று நம்மளுக்கு மட்டும்தான். அவங்க வந்து மீன் அவங்க வாங்கிட்டேன், மீன் சாப்பிட்ருவாங்க. பாத்ரூம் போய் சூரி அடுத்த வீட்டில் பார்க்கலாம். நீங்களும் இப்படியே பண்ணீங்க எதனா கிடைக்கும்ட்டு. தொலைஞ்சு போனது கட்சா அது ஒரு சந்தோஷம், வேறு எதுவும் கிடையாது.